அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 13 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். வானிலிருந்து பெய்வது முதல் 2 எழுத்துக்களில் இருக்கிறது. மழை. நான் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் மூன்றாவது எழுத்தாக வருகிறது. நீ. ஐந்தாவது எழுத்தும் நான்காவது எழுத்தும் சேர்ந்தால் நாற்காலியின் ஆங்கில வார்த்தை வரும். சேர். ஆறாவது எழுத்து 7, 8, 9வது எழுத்துக்களோடு சேர்கையில் ஒரு வகை சுவை வரும். கரிப்பு. பாட்டில் என்கின்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் வார்த்தை ஒன்பதாவது எழுத்திலும் கடைசி 2 எழுத்துக்களிலும் இருக்கிறது. புட்டி. கடைசி 3 எழுத்துக்கள் நீர் அல்லது விறகு போன்றவற்றை சேமிக்கும் பகுதியை குறிக்கும். தொட்டி. 10வது எழுத்து ஒரு மெய்யெழுத்தாகும். இத்து. விடை மழை நீர் சேமிப்பு தொட்டி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி மாளாதவனுக்கு மையனூர். இது ஒரு வட்டார பழமொழி அல்லது ஊர் பக்க பழமொழி என்று சொல்லலாம். மையனூர் என்று ஓர் ஊர் உள்ளது. பல ஊர்களுக்கு சென்று பெண் தேடியும் கிடைக்காத ஆண்கள் கடைசியில் இந்த ஊருக்கு சென்றுதான் தங்கள் வாழ்க்கை துணைவியை தேடிக்கொள்வார்களாம். அதாவது பல பெண்களை பார்த்து ஜோடி பொருத்தம் இல்லாமலோ அல்லது வேறு ஏதாவது காரணங்களாலோ திருமணம் தடை உள்ளவர்கள் அலுத்து போய் கடைசியாக இந்த ஊரில்தான் பெண் பார்ப்பார்களாம். உடனே திருமணம் கைகூடி விடுமாம். எப்படியும் அந்த மணமகனுக்கு ஏற்ற பெண் அந்த ஊரில் இருப்பாராம். அதையே மாளாதவனுக்கு மையனூர் என்ற பழமொழி சொல்லும் கருத்து. இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக தகவல். பவுமன் யார்? தீபாவளிக்கு காரணமான நரகாசுரனின் உண்மையான பெயர் பவுமன். பவுமன் என்றால் பூமியின் பிள்ளை என்று பொருள். அவன் எல்லோரையும் இம்சித்து நரகபாதைக்கு சென்றதால் நரகாசுரன் என்ற பெயர் ஏற்பட்டு அதுவே நிலைத்துவிட்டது. இன்றைய விடுகதை. 11 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. ஒருவரை பாதையிலிருந்து விலக்குதல் முதல் 3 எழுத்துக்களில் வரும். வாகனத்தை பேச்சு வழக்கில் சொல்லும் வார்த்தை நான்காவது எழுத்து ஐந்தாவது ஆறாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் வரும். ஏழாவது எழுத்து ஐந்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் சாப்பிடுவது வரும். நாய் குரைப்பது ஒன்பதாவது மற்றும் இரண்டாவது எழுத்துக்களில் இருக்கிறது. 10வது எட்டாவது மற்றும் கடைசி எழுத்தோடு சேர்ந்தால் நொடி வரும். விடை என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.